Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanApp Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். 7 நாள் அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல, அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஜல்லடை போட்டு ஜலிச்சா கிட்டத்தட்ட வெறும் 7 நாள் அப்ளிகேஷனா கீழே கொட்டும் போல, நல்ல அப்ளிகேஷன் ஒரு 5-10 தான் இருக்கும் போல மேலே. இந்த மாதிரி எக்கச்சக்கமான அப்ளிகேஷன் அப்படின்றது பிளே ஸ்டோர்ல குமிந்த வண்ணங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன் நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்க, இதில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா இதுலேருந்து வெளியில் வரதுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ மேக் பண்ணி இந்த வீடியோ கீழே லிங்கை கொடுத்துருக்கிறேன். மறக்காம அதை போய் பாருங்க. அதில் இருக்கிற 10 + 1 11 விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா போனஸாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் அதே போல் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும் அப்படின்றதுக்கான வீடியோ மேக் பண்ணி கீழே கொடுத்துருக்கேன், அதையும் போய் பாருங்க. இந்த 7 நாள் அப்ளிகேஷன்ல இருந்து உங்களுக்கு தவறான புகைப்படங்கள் அனுப்புறேன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வருதா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. இது எப்படி நம்ம சமாளிக்கிறது, இது எப்படி நம்ம இதுல இருந்து வெளியில வர்றது அப்படின்றத ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்றேன். சரி, ஓகேங்க. ஒரு 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்படாதது. இந்த 7 நாள் அப்ளிகேஷன் எப்படி இருக்கும்னா, நீங்கள் எப்படி லோன் எடுத்திருப்பீங்கன்னு தெரியல, லிங்க் மூலியமா எடுத்திருக்கலாம், இல்லை பிளே ஸ்டோர்ல போய் எடுத்திருக்கலாம், இல்லை யாராவது உங்களுக்கு அதை ஷேர் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி எது வேணா எடுத்திருக்கலாம். உங்களுக்கு ஆரம்பத்தில் அவங்க வந்து பெரிய தொகை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கலாம். உள்ளே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சின்ன தொகை அப்படின்றது கொடுப்பாங்க. அதுலேயும் சின்ன தொகை அப்படின்றது வரும். அதாவது வந்து ஒரு 5000 கொடுக்குறம்பாங்க. அந்த 5000த்துல உங்களுக்கு 3000 தான் அக்கௌண்ட்டுக்கு வரும். மீதி கட்ட வேண்டியது 5500 அப்படின்றது கட்டணும், இல்லை 3600 அப்படின்றது வரும். இந்த மாதிரி தான் வரும், இப்படி தான் வரும். இதை நீங்கள் 6 நாள் 7 நாளில் பேமெண்ட் பண்ணணும்னு சொல்லி 6 நாள்லேருந்து உங்களுக்கு மெசேஜ் அப்படின்றது வந்துடும். அந்த 6 நாளில் நீங்கள் பணம் கட்டிட்டாலும் நீங்கள் பணமே கட்டலையே அப்படின்ற மாதிரி வந்துட்டு உங்களை கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் என்னடா பண்றது, இவன் இப்படி சொல்றானே, தப்பான போட்டோஸ்லாம் அனுப்புறான்றானே அப்படின்ற மாதிரி நீங்களும் பயந்து என்ன பண்ணுவீங்கன்னா பணம் அப்படின்றது கொடுப்பீங்க. திரும்பவும் அவன் கேட்பான், திரும்பவும் கொடுப்பீங்க, திரும்பவும் கேட்பான், திரும்ப கொடுப்பீங்க, திரும்பவும் கேட்பான், திரும்ப கொடுப்பீங்க. எவ்வளோ கடுப்பா இருக்கு. இதுதான் நடந்துட்டு இருக்கும். ஒரு ரொட்டீனா இதுதான் நடக்கும். நமக்கு தெரிஞ்ச சப்ஸ்கிரைபர் ஒரு 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ஏதோ இந்த ஃபீல்டில் தான் இருந்தார், நகை ஃபீல்டில் தான் இருந்தார். கிட்டத்தட்ட 50 லட்சமா என்னமோ இதுலயே கொடுத்துருக்கிறாரு. இப்போ சரியாயிடும். நான் ஏன்னா அவர் பெரிய இந்த அளவுக்கு கொடுக்குற அளவுக்குன்னா அவருடைய சர்க்கிள் எப்படி இருக்கும், இவங்களுக்கு அந்த போட்டோ அனுப்பிடுவேன், இவங்களுக்கு இந்த போட்டோ அனுப்பிடுவேன், நான் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியே அந்த பணம் அப்படின்றத கட்ட வச்சிருக்கான். இவரும் பாவம் பயந்து கட்டிட்டாரு. அவர் தான் எனக்கு ஒரு செல்லு அப்படின்றது கொடுத்திருந்தார், சாம்சங் செல்லு ஒன்று கொடுத்திருந்தார், அவரோட பழைய செல். ஏன்னா அந்த டைம்ல என்கிட்ட பெருசா மணி இல்லை, லோனு ஆல்ரெடி கடன் நெருக்கடி இருந்த ஒரு டைம்ல அவர் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருந்தாரு. அதை வச்சுலாம் நான் வீடியோலாம் போட்டிருக்கேன் நான். ஸோ thanks bro, நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா. சரி, ஓகேங்க. அதாவது இப்படிதான் இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. இப்ப தவறான புகைப்படம் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி தான் நம்மள ஒரு பயத்துக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு எப்படி நமக்கு நல்ல ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். இப்ப தவறான புகைப்படம் அப்படின்றத ஒருத்தருக்கு அனுப்புறானா, அது கரெக்டா இப்ப இருக்கிற காலகட்டத்துல இப்ப இருக்கிற ஏஐ வேர்ல்டுல அது வந்துட்டு எடிட் பண்ணதா என்ன பண்ணுது அப்படின்றது தெளிவா தெரிஞ்சிடும். இவன் எடிட் பண்ணி அஷ்டகோணாலாம் அனுப்பக்கூடிய ஒரு பணத்துக்கு, சாரி ஒரு படத்துக்கு நம்ம பணம் கொடுக்கணுமா?
நல்லா யோசிச்சு பாருங்களேன். நம்மளை புரிஞ்சிக்க கூடியவங்க இந்த போட்டோ வந்தாலும் நம்மளை புரிஞ்சுப்பாங்க, இந்த போட்டோ வராட்டி நம்மளை புரிஞ்சுப்பாங்க. இது வந்துட்டு ரியலா இருந்தாலும் அது உங்களுடைய வந்துட்டு தனிப்பட்டது. அந்த தனிப்பட்டதை ஒருத்தர் ஷேர் பண்றான், அதை வச்சு உங்கள்கிட்ட ஒருத்தன் வந்து சண்டை போடுறான் அப்படின்னா அவன் எப்பேற்பட்ட சொந்தக்காரன், எப்பேற்பட்ட நன்மை, எப்பேற்பட்ட ஆஃபீஸு அப்படின்ற மாதிரி. ஏன் ஆஃபீஸை இழுக்கிறேன்னா, ஒருத்தருக்கு இது மாதிரி தான் வந்து போட்டோ அனுப்பியிருக்காங்க அவருடைய மேனேஜருக்கு. இதை வச்சு அவரோட மேனேஜர் என்ன பண்றாருன்னா அவர் வேலையை விட்டு தூக்கிட்டாராம். ஏண்டா இவர் அனுப்புனாலும் பரவாயில்ல, இவர் அனுப்பாத ஒன்ன எவனோ ஒருத்தன் இவர் லோன் கட்டலன்னு சொல்லி உன் பேரை சொல்லி அதை உங்களுக்கு அனுப்புறான்னா இவர் எதுக்கு வேலையை விட்டு தூக்கணும்? இது நியாயமே கிடையாது. அப்படின்னா எப்படியா இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் இவர் வேலையை விட்டு தூக்கணும், என்னடா காரணம் கிடைக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாருன்னு அர்த்தம். அப்போ இதெல்லாம் பத்திலாம் நம்மளால பெருசா கேர் பண்ணவே கூடாது. சரி ஓகே, ஏங்க நீங்க சொல்லலாங்க அங்கிருந்து உங்களுக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு யோசிக்கலாம். எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க, என் ஃப்ரெண்டுக்கு அனுப்பியிருக்கிறான், இதெல்லாம் எனக்கு நடந்திருக்கு, இதெல்லாம் நடக்காம நான் எப்படி இதுக்குள்ள வர முடியும், இதெல்லாம் நடந்திருக்கு, நான் பேங்கிங் ஃபீல்டில் இருக்கிறேன் அப்படின்றது வேற. ஸோ இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு 6-7 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல எனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு. 8 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல எனக்கு நடந்து ஒரு அப்ளிகேஷன்ல வெறும் 500 ரூபாய் எடுத்ததுக்கு என் நண்பனுக்கு போட்டோவெல்லாம் அனுப்பி அவன் என்ன சொன்னான்னா இந்த போட்டோ நல்லா இல்லை, இன்னும் கொஞ்சம் டீப்பா அனுப்பு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அது பயங்கர ஒரு டிபேட் அப்படின்றது போச்சு, பயங்கரமா இருந்தது. ஸோ இதெல்லாம் எனக்கு நடந்திருக்கு. நண்பனுக்கு மட்டும் அனுப்புனாங்கன்னு கேட்டீங்கன்னா அவன் கூட அதை பார்த்துட்டான். சரி ஓகே, இதெல்லாம் எங்க போய் நான் தேடிக்கிறது, நீ அனுப்புற நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவன் எடுத்து வச்சுக்கிட்டான், நான் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டான். அந்த ஃபோன் பண்ண பொண்ணுகிட்டயே அவன் நம்பரை கேட்டு உன் பர்சனல் நம்பர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டு அதுக்கிட்டே பேச ஆரம்பிச்சிடான். ஸோ அது எனக்கு ஃபோன் பண்ணி சாபெல்லாம் விட்டுச்சு, ஏன் நீ தான் நல்லா இருப்பியா அப்படின்ற மாதிரிலாம். இவங்க பண்றது திருட்டு வேலை, இதுல எனக்கு வந்து ஒரு நாள் டிலே பண்றேன்னு சொன்னது. அதனால எனக்கு அனுபவம் அப்படின்றதெல்லாம் இருக்குதுங்க. அப்ப வந்து அது அப்ப இருந்த மாதிரியே இப்பெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்பெல்லாம் மாற்றமா இருக்குது. இப்ப நீங்க வந்துட்டு இப்ப மாட்டிருக்கிறீங்க, இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மாட்டவங்க அப்படின்றது இங்க கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா அது கொஞ்சம் லிபரலா மாறி இருக்கு. அப்பெல்லாம் அக்ரெசிவா இருக்கிற எல்லா நம்பருக்கும் டக்கு டக்கு டக்குன்னு போட்டோ அனுப்புறது, இந்த மாதிரி எடிட் பண்ணி அனுப்புறது, ரொம்ப மட்டமாலாம் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஆதார் கார்டுலாம் எழுதி அனுப்புவானுங்க. அப்புறமேட்டு நியூஸ் பேப்பரை பாதி கட் பண்ணி எடுத்தெல்லாம் போட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துட்டு விபத்தாயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரிலாம் இவனுங்க போட்டெல்லாம் அனுப்புவானுங்க. ரொம்ப மட்டமான இவனுங்க. சரி ஓகே, இப்படி போகுது அப்படின்ற பட்சத்துல நீங்க அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அத்தையோ மாமாவோ சித்தப்பாவோ சித்தியோ, இது கேவலமான ஒரு விஷயம் தான் உங்களுக்கு வந்திருக்குது, இது வரக்கூடாதுதான். ஆனா இதுக்கு காரணம் நான் கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி லோன் எடுக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சுது, நான் லோன் எடுத்தேன், எனக்கு அதை வந்துட்டு திரும்பவும் கட்டிட்டேன், திரும்பவும் உங்க பணம் கேட்டு மிரட்டுறாங்க. இதை பத்தி நிறைய மீடியாக்கள் பேசியிருக்கிறாங்க, நிறைய யூடியூப் சேனல் பேசியிருக்காங்க, நிறைய வந்துட்டு நம்ம நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க நம்ம வந்துட்டு சைலேந்திர பாபு ஐயா பேசியிருக்கிறாரு, ஏடிஜிபி ரவி ஐயா பேசியிருக்கிறாரு, இந்த மாதிரி பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்களும் பேசியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்லலாம். ஒருவேளை உங்க சொந்தக்காரங்க இப்படி எல்லாம் சொன்னா ஏத்துப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்க இந்த மாதிரி எடுத்து சொல்லலாம், நான் எடுத்துட்டேன்னு சொல்லி. இல்ல இவனா நான் என்ன சொன்னாலும் அதுல ஒரு குத்தத்தை கண்டுபிடிப்பான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு, அப்படி இல்லைங்க, நான் எடுக்கவே கிடையாது, ஏதோ ஒரு லிங்க் வந்துச்சு, நான் ஓப்பன் மட்டும் தான் பண்ணேன், அதுவும் நான் அன்லாக் பண்ண அதுவே லிங்க் ஓப்பன் ஆயிடுச்சு கிளிக் ஆகி, அதுக்கப்புறமேட்டு தான் எனக்கு இந்த மாதிரி என்னோட டீட்டெயிலாம் எடுத்துக்கிட்டு மெசேஜ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லி விட்டுருங்க. தப்பு கிடையாது.
தப்பே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்படி தான் புரிய வைக்கணும் அப்படின்றது தான். ஸோ இப்படி வந்துட்டு நீங்கள் பண்ணிடுங்க. இப்படி பண்ணாதான் இப்போ இவன் எப்படி இந்த மாதிரி அனுப்புறதெல்லாம் ஸ்டாப் பண்ணுவான், தவறான படம் அனுப்புறதெல்லாம் எப்படி ஸ்டாப் பண்ணுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல நீங்கள் பயப்படணுங்க. அவன் வந்துட்டு எல்லா சொந்தக்காரங்களுக்கும் எல்லா நம்பருக்கும் அனுப்பவே மாட்டான். அது அவனுக்கு வந்துட்டு வேலையே கிடையாது. அவனுக்கு என்ன வேலைன்னா உங்களை பயம்புறுத்துறது மட்டும்தான். நீங்க பயந்த உடனே பணம் கொடுப்பீங்களா, அந்த பணம் மட்டும் தான் அவனுக்கு தேவை. உங்களை வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறது அவனுடைய வேலை கிடையாது. அவன் பணம் மட்டும் தான் உங்கள்கிட்ட வந்து பிடுங்குவான். அப்ப என்ன பண்ணுவான்னா இந்த மாதிரி அனுப்புவான். இந்த மாதிரி அனுப்ப அனுப்புறேன்னு சொல்லுவான். இப்பெல்லாம் அனுப்புறது கிடையாது. முதல்ல அனுப்பிட்டு இருந்தா இப்பெல்லாம் அனுப்புறது கிடையாது. அனுப்புவோன்னு சொல்லுவான். அப்ப நம்ம போல்டா தைரியமா பேசும்பொழுது அவன் என்ன நினைப்பானா, ஓ இவன் அனுப்புனாலும் பணம் கட்ட மாட்டான், இதுக்கப்புறம் எதுக்கு இவனை நம்ம நோண்டிக்கிட்டே சரிப்போ அடுத்த ஆளை பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜின் படி ஒரு நாளைக்கு 10,000 பேர் கிட்ட மாட்டுறாங்க. அதுல கம்ப்ளைண்ட்டே வந்துட்டு 100-200 தான் வருதுன்றாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் மாட்டிருக்கீங்கன்னா ஆன்லைன்ல லைட்டா கம்ப்ளைண்ட்டை போட்டு விட்டீங்கன்னா தான் அவங்க பார்ப்பாங்க, இந்த மாதிரி ஓ இவ்வளோ நடந்துட்டு இருக்கா அப்படின்றது கவர்மெண்ட்டுக்கும் தெரியும், நம்மளுடைய சைபர் செக்யூரிட்டி தரப்புக்கும் தெரியும். அப்போ அவங்க தான் ஆக்ஷன்ஸ் அப்படின்றது எடுப்பாங்க. யாரோ 10,000 பேர் பாதிக்கப்படுறதுல வெறும் 100 பேர் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்போ எப்படி அவங்களுக்கு இதனுடைய சீரியஸ்னஸ் தெரியும்? ஸோ நம்ம தான் அதை தெரிவிக்கணும். இது அவங்களுக்காக தெரியாதா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் தெரியாது. ஒரு தப்பு நடந்தால் தான் தெரியும். தப்பு நடந்ததுக்கு அப்புறமேட்டு தானே பண்றாங்க. ஸோ அதனால தப்பு நடந்தால் தான் நமக்கு தெரியும். அதை நம்ம தெரிவிக்கணும். அதை நம்ம மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு அசிங்கம் இதெல்லாம் காசு விஷயத்தை நான் எடுத்து போய் சொன்னா எனக்கு தானே அசிங்கம் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்க கூடாது. ஏன்னா இது நமக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்றது கொடுக்கும். ஏன்னா அவன் ஒரு தவறான அக்கௌண்ட்ல இருந்து நமக்கு பணம் அனுப்பியிருக்கிறான். அந்த அக்கௌண்ட் என்ன மாதிரி அக்கௌண்ட்னு தெரியாது. ஒருவேளை நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி நடந்துச்சுன்னா இங்க பாருங்க, இது தெரியாம நான் வந்துட்டு இது நல்ல அப்ளிகேஷன் நினைச்சுதான் உள்ள போனேன், இந்த மாதிரி வந்து தெரியாம எடுத்துட்டேன். அதுக்கு உடனே நான் என்ன பண்ணேன், இவங்க எல்லாம் என்ன மிரட்ட ஆரம்பிச்சோன்னா நான் வந்து சைபர் செக்யூரிட்டியில கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், இங்க பாருங்க அதுக்கான ப்ரூஃப் சிஎஸ்ஆர் காப்பி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை அனுப்பலாம். இல்லை ஆன்லைன்ல இதாங்க பண்ணேன் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்கிரீன்ஷாட் அப்படின்னு ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்றது நீங்க அனுப்பலாம். இப்படி அனுப்புறீங்கன்னா அவங்க பார்ப்பாங்க, ஓ அப்பா சரி ஓகே இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால இவங்க அக்கௌண்ட் வந்து அன்ஃப்ரீஸ் பண்ணிவிடு அப்படின்ற மாதிரி பண்றதுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்குது. இல்லைன்னா நம்ம ஏதோ வேணும்னு இதுல எல்லாம் போய் லோன் எடுக்கிற மாதிரி அப்படின்றது ஆயிடும். அப்போ நம்ம தைரியமா அவன் என்ன சொன்னாலும், டேய் உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க, நான் கொடுக்க எடுத்த காசை கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் உனக்கு 10 பைசா தர முடியாது, நீ என்ன வேணா பண்ணிக்க, என்ன வேணா இது பண்ணிக்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி உடனே ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணி, வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணி, சோஷியல் மீடியாவில் இருக்க ப்ரொஃபைல் பிக்சர்லாம் லாக் பண்ணிட்டு, ஸோ உங்களுடைய நெருங்கின சொந்தம் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்றத போனால், இல்லை வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் அப்படின்றத வச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி என்னை பற்றி தவறாக மெசேஜ் வந்தால் நம்பாதீங்க, என்னை பற்றி தவறாக வந்துட்டு சொன்னாங்கன்னா எதையும் பிலீவ் பண்ணாதீங்க, ஏன்னா நான் எதுவுமே பண்ணல, இந்த மாதிரி கும்பல் சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு ஸ்டேட்டஸ் வச்சு விட்ருங்க. முதல்லலாம் இப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க, நம்ம சொல்லி தான் பண்ணாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாமே இதுல இருந்து அழகாக வெளியில வந்தாங்க. ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போகும்பொழுது அவன் கேட்கறானா, இப்போ உன் ஃபோட்டோவை நான் அனுப்ப போறேன், ஒழுங்கா பணம் கட்டுப்பேன். யோ நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன், பிரசவத்துக்காக ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கேன்னா ஒத்துக்கவே மாட்டேன். அப்புறமேட்டு அந்த நர்ஸ் வாங்கி பயங்கரமாக கத்தி விட்டாங்களாம்.
ஏன் அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு இதுக்கு போகிறாங்க, நீ இன்னமும் ஃபோனை போட்டு கத்திட்டு இருக்க. ஏன்னா ஹஸ்பண்ட் இல்லை அவங்களுக்கு, ஹஸ்பண்ட்னா விட்டுட்டு போயிட்டாரு. ஸோ திருமணமாகி ஒரு 5-6 மாசத்துல விட்டுட்டு போயிட்டாராம். அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அப்போ ஃபோனை போட்டு அப்படி பண்ணாங்க. அப்போதான் அவங்க வந்துட்டு பாப்பா பிறந்த உடனே நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு இப்போதாங்க குழந்தை பிறந்தது, ஒரு நீங்கள் நம்ப கூட மாட்டீங்க, எனக்கு குழந்தை பிறந்து ஒரு 2 நாள் தாங்க ஆகுது அப்படின்ற மாதிரி மெசேஜ் பண்ணாங்க. நான் ஒன்று என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்களுக்கு வந்துட்டு டெக்ஸ்ட் பண்ணேன். அவங்க உடனே எனக்கு இன்ஸ்டாகிராம் மூலியமா, டெலிகிராம் மூலியமா, அப்போ டெலிகிராமில் தான் பேசிகிட்டு இருந்தேன், இந்த டெலிகிராம் மூலியமா எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, பேசியிருந்தேன். இந்த மாதிரி சொன்னேன், அந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இப்போ அதுலேருந்து ரிலீஃப் ஆகி அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. உங்களுடைய பையன் எனக்கு தெரிஞ்ச இப்போ ஒரு 2-3 வயசு 4 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். பையன் ஏதோ ஸ்கூல் போகிறான் அப்படின்னு மாதிரி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதனால நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் நம்மளை வந்து சரியான பாதையில கொண்டு போகும். அப்போ நம்ம இதில் போய் மாட்டிக்கிட்டோம், தெரிஞ்சும் தெரியாமல் இதில் போயிட்டோம். அப்போ அதுலேருந்து வெளியில வரணும்னா நம்ம கொஞ்சம் தைரியமா ப்ரௌடா நம்ம வந்து தைரியமா, ஏய் நான் பண்ணல, தப்பு பண்ணல, நான் என்ன பண்ணேன், லோன் எடுக்க போனேன், இந்த மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்ற மாதிரி நம்ம தைரியமா இருந்தால் மட்டும்தான் இதுலேருந்து நம்மளால வெளியில வர முடியும். ஸோ பேசுங்க, தைரியமா பேசுங்க. நம்ம ஒன்றும் வந்துட்டு வாங்கிட்டு ஒருத்தரை ஏமாத்தல, நம்ம வாங்கினோம் கொடுத்துட்டோம், திரும்பவும் பணம் கட்டி மிரட்டிட்டு இருக்கான், அவன் வந்து உங்களையே மிரட்டிட்டு இருக்கான் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு விக்டம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே கைஸ், இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்க எதிர்பார்த்த கேள்விகள் ஏதேனும் நான் சொல்லலை, இல்லை நான் சொல்லாம விட்ட கேள்விகள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை அது எனக்கு தெரியல நான் தெரிஞ்சுப்பேன். அப்படி இல்லைன்னா பட்சத்தில் நான் அதை சர்ச் பண்ணி உங்களுக்காக கொண்டு வந்து அப்படின்றது கொடுப்பேன். எப்பவுமே சரி, நீங்கள் தைரியமாக இருக்கணும். நம்ம வந்துட்டு நம்மளால முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தாலே போதுங்க, நம்ம கண்டிப்பாக வேற லெவலுக்கு போயிடலாம். இவனுங்கள்ட்ட வெளியில வந்து நீங்களே மெசேஜ் பண்ணுவீங்க, பிரதர் அன்னைக்கு நீங்கள் ஒரு வீடியோ போட்டீங்க, அதை பார்த்தால தான் பிரதர் நான் வெளியில வந்தேன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களால தான் நான் இப்போ இருக்கிறேன், உங்களால தான் நீங்கள் பண்ண மெசேஜ்னால தான் இதெல்லாம் நான் வந்துட்டு இப்போ ஹாப்பியாக இருக்கிறேன், நீங்கள் போட்ட வீடியோ தான் அப்படின்னு மாதிரி சொல்லக்குள்ள அதெல்லாம் பார்க்கல சந்தோஷமா இருக்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்காங்க, வெளியில சொன்னா அசிங்கம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.